இந்த மாதிரிப்பா உனக்கு ஒரு பத்து பவுன் நகை தர வேண்டியது இருக்கு, அதுக்கு பதிலாக என் சின்ன பொண்ணை நீயே கல்யாணம் பண்ணிக்கன்னாங்க.
ம் ம் ம்
அவங்க அம்மா சொன்னாங்களா இல்லையா?
எங்க அம்மா விளையாட்டுக்கு சொன்னாங்க.
சொன்னாங்க.
இவன் ஆமா, இவன் எந்த மாதிரி புத்தி அது மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொன்னாங்க.
விளையாட்டுக்கா சொன்னாங்க?
சும்மா அவங்க அது விளையாட்டுக்கு சொன்னதை வந்து நிஜமாக்க பாக்குறாமா இவன்.
ம் குறை இருக்குது.
எனக்கு என்ன குறை இருக்கு நீங்களே சொல்லுங்க. ஆ
அதுக்கு என்ன இன்னும் என்ன ரெண்டாவது
மூளையே இல்லைம்மா இவளுக்கு, அது குறை தானே?
ஏய் கம்முனு.
ம் என்ன குறை
மூளையே கிடையாது அவளுக்கு. ஆ
ஏன் அது கல்யாணம் பண்ணும்போது தெரியாதாம்மா? கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைங்க இருக்கு.
கல்யாணம் பண்ணும்போது உண்மையில நான் ஸ்கேன் பண்ணி பார்க்கல.
இருக்குது? அப்புறம் என்ன?
கல்யாணம் பண்ணும்போது நான் ஸ்கேன் பண்ணி பார்க்கல.
ம்
அதுக்கப்புறமா தான் இவன் ப்ரெக்னென்ட் ஆகிறப்ப ஸ்கேன் பண்ண போறப்போ அந்த டாக்டர் மட்டும் சொன்னேன், நீங்கள் வயிற்றுல மட்டும் ஸ்கேன் பண்ணாதீங்க, மண்டையில கொஞ்சம் ஸ்கேன் பண்ணி பாருங்க, இவளுக்கு மூளை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு.
ம் ம்
அவங்க ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு தம்பி அந்த இடமே காலியா இருக்கு, எதுவுமே இல்லைப்பான்ட்டாங்க.
உனக்கு எனக்கு பிரச்சனையே வேணாம்.
ஒரு நிமிஷம் வா, சரி ஒரு நிமிஷம் வா, பேசலாம், பேசிட்டு போ.
வந்த இடத்துல இப்படிதான் சண்டை போட்டுட்டு இருப்பியா? என்ன பேசணும்? உங்களை என்னால பேச முடியாது. மனுஷன் பேசுவானா உங்ககிட்டலாம்? உங்களை வார்த்தை வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் நான்.
நீங்க வா ஒரு நிமிஷம். அம்மா கொஞ்சம் வாங்கலாம் ஒரே நிமிஷம். அம்மா நீங்க வாங்கலாம் ஒரு நிமிஷம், கொஞ்சம் வாங்கலாம் ஒரே நிமிஷம்.
அவன் எப்ப எப்ப வந்தாலும் அவங்க கிட்ட
ஏன்னா நீங்க பேசினாதான் புரியும் உங்களுக்கு, வயசான. கொஞ்சம் வாங்கம்மா.
அதெல்லாம் யார் சொன்னாலும் நான் கேட்கற மாதிரிலாம் இல்லை.
அம்மா நீங்க வாங்கம்மா கொஞ்சம்.
எதுக்கு பின்னாடி வந்துட்டு இருக்க?
ஏன் நீ சொல்லு, என்ன சொல்லு?
நான் உங்ககிட்ட பேசுற மாதிரி நான் உங்ககிட்ட பேசுற மாதிரி கிடையாது.
இல்லை அவங்ககிட்டயே நியாயத்தை கேள. நான் உன்கிட்ட சண்டை போடுறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கான்னு சொல்லு.
சரி, நீ என்ன கேட்டா அதை அவங்ககிட்ட சொல்லு. சொல்லு. எனக்கு என்ன, நீ எதுக்கு ஒழுங்கா இருக்கணும்?
சரி வந்த இடத்துல எதுக்கு போய் பண்ற?
நீ ஒழுங்கா இருந்தா நான் ஏன் கோச்சுக்க போறேன்? இல்ல இல்ல வேணாம், தெரியாம.
கோச்சிக்கிற இருங்க, நீ சொன்னா கொஞ்சம் வேற மாதிரி சொல்லுவேன், நானே சொல்றேன். பாருங்க அக்கா, உங்க பேர் எனக்கு உங்களுக்கு தெரியாது, நீங்க எனக்கு ஒரு அக்கா மாதிரி, சரிங்களா?
சொல்லு சொல்லு சொல்லு. சரி சொல்லுங்க.
தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆ சொல்லுங்க.
இவங்க அம்மா என்ன சொன்னாங்க, இவங்களை கல்யாணம் பண்ற நேரத்துல இருபத்தஞ்சு பவுன் நகை போடுறோன்னு சொன்னாங்க.
ம் ம்
சரி நான் என்ன சொன்னேன், நீங்க போடுறது போடுங்கம்மான்னு.
ம்
அப்போ ஒரு பதினஞ்சு பவுன் தான் எங்களால் முடிஞ்சது, போட்டாங்க.
ம் போட்டாங்க போட்டாங்க.
சரி நான் வந்து துணிமணிக்கு காசு கேட்டாலும் இல்லைன்ட்டாங்க. சரி உங்க குடும்பத்துடைய வருமானம், அவங்க அப்பா, ஆமாம் அவங்க அப்பா வந்து அங்கே கோயிலில் வந்து இந்த தேங்காய் பொறுக்கிற வேலை பார்க்குறாரு.
கஷ்டம்.
நானு எஜுகேட்டட் ஃபேமிலி. என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
ம்
ஏய்
இரு, உண்மையை பேசுவோம் உங்ககிட்ட, சரியா?
ம் ம்
தேவையில்லாம் எங்க அப்பாவை இழுக்காத ரவின்னு சொல்லிட்டேன்.
தேவையில்லாம ஏதாச்சும் பேசுன
இருக்கிற அவங்க அப்பா எப்படின்னா தேங்காய் உடைக்கிற இடத்துல தேங்காய் பொறுக்கி கொடுக்குற வேலையெல்லாம் பார்க்குறாரு.
சும்மா வர இடத்துலலாம் எங்க அப்பாவை கேவலப்படுத்துறியா?
சரி வ வறுமையாக இருக்கிறாங்க தான் சொல்லி நான் கொடுத்த கோயில் வேலை பார்க்குறாரு.
கோயிலில் வேலை பார்க்குறாரு.
ஆமா, அதையும் தான் பிடிங்கி தின்னா.
சரியா கம்முன்னு இரு. அவங்க என்ன சொன்னாங்க, இப்போ வந்து ஒரு ரெண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்க. தம்பி நான் உனக்கு பேலன்ஸ் ஒரு பத்து சவரன் நகை இருந்தது எனக்கு.
ம்
அந்த பத்து சவரன் நகை கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, இல்லைப்பா இப்போ அவங்க ரெண்டும் அவங்க தங்கச்சி ஒருத்தவங்க இருக்காங்க, வந்தாங்க வீட்டுக்கு வந்தாங்க, நல்லா கறியும் சோறும் ஆக்க போட்டேன், நல்லா வறுத்த மீன் வறுத்த மீன்லாம் வச்சேன், நல்லா படையெல்லாம் போட்டு நல்லா தான் சாப்பிட்டு போனாங்க.
இருக்கிறாங்க. சாப்பிட்டாங்க.
சொன்னாங்க சாப்பிட்றப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த மாதிரிப்பா உனக்கு ஒரு பத்து பவுன் நகை தர வேண்டியது இருக்கு, அதுக்கு பதிலாக என் சின்ன பொண்ணை நீயே கல்யாணம் பண்ணிக்கன்னாங்க.
சாப்பிட்டு போனாங்க. ம் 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 ம்
அவங்க அம்மா சொன்னாங்களா இல்லையா?
எங்க அம்மா விளையாட்டுக்கு சொன்னாங்க.
சொன்னாங்க.
இவன் ஆமா, இவன் எந்த மாதிரி புத்தி அது மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொன்னாங்க.
விளையாட்டுக்கா சொன்னாங்க?
ம்
சும்மா அவங்க அது விளையாட்டுக்கு சொன்னதை வந்து நிஜமாக்க பாக்குறாமா இவன்.
ம் குறை இருக்குது.
எனக்கு என்ன குறை இருக்கு நீங்களே சொல்லுங்க. ஆ
அதுக்கு என்ன இன்னும் என்ன ரெண்டாவது
மூளையே இல்லைம்மா இவளுக்கு, அது குறை தானே?
ஏய் கம்முனு.
ம்.
மூளையே கிடையாது அவளுக்கு.
என்ன குறை
ஆ
ஏன் அது கல்யாணம் பண்ணும்போது தெரியாதாம்மா? கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைங்க இருக்கு.
கல்யாணம் போகும்போது உண்மையில நான் ஸ்கேன் பண்ணி பார்க்கல.
இருக்குது? அப்புறம் என்ன?
கல்யாணம் பண்ணும்போது நான் ஸ்கேன் பண்ணி பார்க்கல.
ம்
அதுக்கப்புறமா தான் ப்ரெக்னென்ட் ஆகிறப்ப ஸ்கேன் பண்ண போறப்போ அந்த டாக்டர் மட்டும் சொன்னேன், நீங்க வயிற்றுல மட்டும் ஸ்கேன் பண்ணாதீங்க, மண்டையில கொஞ்சம் ஸ்கேன் பண்ணி பாருங்க, அவளுக்கு மூளை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு.
ம் ம்
அவங்க ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு தம்பி அந்த இடமே காலியா இருக்கு, எதுவுமே இல்லைப்பான்ட்டாங்க.
ம்
ம் கேளு இப்ப சொல்லு. அப்ப நான் சொல்றேன், மூளை இல்லாத பொண்ணு என் தலை கட்டி வச்சிங்க, ரெண்டாவது பொண்ணுங்க நல்ல பெரிய மூளை இருக்கு, அந்த பொண்ணை வந்து என் த வந்து கல்யாணம் பண்ணுவீங்கன்னு சொன்னது கேட்டது தப்பா
ம் ம்.
சின்ன பையனா இருக்கட்டும் பெரிய பையனா இருக்கட்டும், நியாயம் நியாயமா இருக்கணும்.
சொல்லு?
இதை நீங்க விளையாட்டா சிரிக்காதீங்கம்மா, இது பேராசை தானே.
அப்புறம் ரெண்டு பொண்ணையுமே கட்டிக்கிறேன்னு சொன்னால் அது என்ன? அது
அம்மா நான் கேட்கல.
ஒரே குடும்பத்துல ஆ,
நல்லவங்களோ கெட்டவங்களோ ஒரு நம்மளுக்குன்னு வந்துட்டு பார்த்தா அதை வச்சு நீ தான் கா காப்புன்னு பண்ணணும். இன்னும் எனக்கு இருக்கிற பொண்ணு
சரி இவங்க நான் ஆசைப்பட்டேன்னா இவங்க அம்மா சொன்னதுக்கு செய்ய சொல்லுங்க. இப்ப நாங்க
எப்படி ஒரு தாய் ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெடுக்கும்னு நினைக்குமாமா? நீங்க
கிடைக்கும்
உங்க அம்மா நினைப்பாங்க,
நினைக்கிறீங்களா?
நினைக்க மாட்டேன்.
அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
அவங்க அம்மா தான் நான் சொன்னாங்க, என் பொண்ணு கொஞ்சம் பைத்தியக்கார தான்ப்பா, பெரிய பொண்ணு, அதனால உனக்கு அந்த அந்த எப்படி சரி பண்ண முடியும்?
நம்ம தான் சரி பண்ணிக்கணும்.
பைத்தியக்காரி எப்படி சரி பண்ணுவேன்?
ஏன் சரி?
நான் டாக்டரா? நானு நானா தெனாலி தெனாலி படத்துல வர ஜெயராமனா?
ஆ டாக்டர் இட்டு போய் சரி பண்ண.
ஆ
ம்
சாந்து பாப்பா எல்லாம் பைத்தியம் இல்லை, ஒன்றும் இல்லை, நம்மளே பைத்தியமா?
ம் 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 நம்ம தான் சரி பண்ணிக்கணும்.
ஆ கரெக்ட்மா. சும்மா நல்லா இருக்கிற பொண்ணை பைத்தியம் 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 சொன்னா,
இது என்னது இது? இல்ல இது என்னது? இல்ல இப்ப என்னவோ தெரிஞ்ச மொத்த பைத்தியமா ஒன்னா சேர்ந்த மாதிரி இருக்கு.
ஏய் தேவையில்லாம பாரு, எனக்கு சப்போர்ட்டா வரவங்கள பைத்தியம் சொன்னா பாரு,
அம்மா உனக்கு சப்போர்ட்டா வராங்க, சாத்துக்குடியா வராங்க, யோ போயா கம்முன்னு சும்மா.
சும்மா எல்லாரையும் பைத்தியம் பைத்தியம்னு சொல்லிட்டு இருப்பாரு.
ஆ உங்க அம்மா எனக்கு கொடுத்த வக்க முதல்ல காப்பாத்துறது வக்கு இருக்கா பாரு போயிட்டு.
உன ஒன்ன வச்சே குடும்பம் நடத்த துப்பு இல்லையா, இன்னொன்னு வேற கேக்குதாமா?
எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
ஏம்பா இப்படி வர இடத்துல இப்படி பிரச்சனை பண்ணால் வீட்டில் எப்படி பிரச்சனை பண்ண?
அம்மா நான் மீனராசிக்காரம்மா, நான் மீன நான் மீனராசிக்காரன்.
ஆ கேளுங்க.
பாருங்க பெல் அடிக்குது பாருங்க,
ம் ம் ம்.
வில்லங்க பிடிச்ச ராசி.
சரிங்களா? இருங்க ஒரு நிமிஷம்.
பொம்பளைன்னா ஒருத்தருக்கு வந்து
நான் மீனராசிக்காரன், இருங்க. மீனராசிக்காரன். ரெண்டு மீன், மீனத்துல ரெண்டு மீன் இருக்கும் பாத்திருக்கீங்களா?
அதுமாரி ரெண்டு பொண்டாட்டி வேணுன்ற.
எனக்கு ரெண்டு அம்மா ஜாதகத்துல இருக்கு, நான் என்ன பண்றது?
கரெக்ட்,
ஆ
ஜோசியக்காரன் சொல்றாங்களே ரெண்டு வாட்டின்னு சொல்லிட்டு, அதுவும் ஒரே குடும்பத்துல எடுப்பான்னு சொல்லியிருக்காங்களே.
கரெக்டா புரிஞ்சுட்டீங்க.
அது வேற.
ஜோசியக்கார சாக்கு சொல்லி இவன் ரெண்டு பொண்டாட்டி கட்டலான்னு பாத்துட்டு இருக்கான்.
உண்மையை சொல்லிட்டா அவங்க தங்கச்சி உண்மையிலே சொல்றேன், உங்களை மாதிரி கொஞ்சம் நல்லா அழகா இருப்பாங்க பார்க்க, ஹைட் உங்களுக்கு தான்.
இது இல்லாம இன்னும் ரெண்டு.
அதுவும் அழகாக அழகாக தான் இருக்குது.
ஏமா உங்க முன்னாடி கால் தூசிக்கு சமயம் வரலாம், நீங்க கம்முன்னு இருங்க, சும்மா பேசுறீங்க.
ம்.
எப்படி ஐஸ் வைக்கிறது பாருங்க,
ஆமா அங்கெல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆ கீரை கட் பண்ணுறதுக்கு என்ன பேசியிருந்தா நான் என்ன பண்ண?
இருங்க நான் சொல்றேன், உங்க ஹேர் ஸ்டைல் எவ்வளவு அழகா இருக்கு,
ஆமாம்.
ஷாருக் கான் மாதிரி.
ஷாருக் கான் மாதிரியா?
என்ன?
அம்மா உங்களை ஐஸ் வைக்கிறாமா, அவன் பேச்ச நம்பிடாதீங்க. நீங்களாச்சும் எனக்கு சப்போர்ட்டா இருப்பீங்கன்னு பாத்துட்டு இருக்கேன்.
ஐயோ
ஆமா
ஏன்னா அவங்களே நீங்க வெக்கப்பட வச்சுட்டாங்க.
அழகாகிறேன் அழகாகிறேன்னு நான் பேரன் பேத்தி
ஒரு
உண்மையை சொல்லிட்டேன், இந்த சிரிப்புக்கு இப்ப நான் அடிமை ஆயிட்டேன்.
எடுத்துட்டேன் அழகாகிறேன். ஏன்
நான் தான் சிரிச்சேன்.
அப்படி சிரிச்சிங்க பாருங்க, என்ன ஒரு கியூட்டான சிரிப்பீங்க. வாங்க
எப்பா நான் சிரிப்பே அப்படிதான் சிரிப்பேன் நான்.
சரி, ஒரு பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்லிட்டு போங்க. இவன் தங்கச்சி இவங்க இருங்க, நீ பஞ்சாயத்து தீர்ப்பு சொல்லிட்டு போங்க.
இருங்கம்மா இருங்கம்மா வருவாங்கம்மா.
இப்ப இவங்க என்ன உங்க தங்கச்சி எனக்கு கல்யாணம் பண்ணலாமா வேணாமா?
வானம்
கரெக்ட்.
ஏன்
அது ஆனால் ஒரு இடம் போனால் அது ஒரு குடும்பம் ஆகும்.
ஆ ஆ
இது ஒரு குடும்பம், ரெண்டு பிள்ளைங்களாகி போச்சு. அந்த பிள்ளைங்களை வச்சு நீ குடும்பத்தை பண்ணணும்.
நல்லா புத்தியில வரைக்குமா சொல்லுங்கம்மா.
இன்னும் பொண்டாட்டி என்ன உனக்கு பசங்க இருக்குதுல்ல, ரெண்டு பசங்க,
அம்மா எல்லாமே நம்ம கடவுள்களே ரெண்டு ரெண்டு இருக்குமா.
அது இருந்தால் பரவாயில்ல.
நான் இவளே சொல்லுவா, நீ எனக்கு சாமி மாதிரிடா.
அப்போ நீயே ரெண்டு வச்சுக்கிறியா?
வைக்க வச்சாகணுமே,
கடவுள் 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 மேலேயே பாரத்தை போட்டுறீங்க ஆம்பளைங்க பூரா. கடவுளுக்கே ரெண்டு பொண்டாட்டிக்குது, நானும் ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிறேன்றீங்க.
அதுதாம்மா. ஆமா, இந்த மாதிரி ஆம்பளைங்களாம் நிக்க வச்சு சுடணும்.
ஆ எப்படி? ஆ சுடணும், சுட்டு பொசிக்கிறேன் உன்னை இங்கே நான்.
ஆ
என்னைய சுட்டு பூசுக்கிறாங்க.
ஆமா, நான் தான் எப்படி பண்ணுவாங்க?
அப்ப நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா?
பொண்டாட்டி ரெண்டு தேவையில்ல, ஒன்று தான் போதும். பசங்களுக்கு பசங்க இருக்குதுல்ல, உனக்கு பசங்க இல்லைனா கூட சரி எனக்கு புள்ள இல்லைம்மா நான் கட்டிக்கிறேம்மா என் மச்சின்ச்சேன்னு சொல்லி கட்டிக்கோ.
ஆ
குழந்தைங்க இருக்குது உனக்கு என்ன ரெண்டு பொண்டாட்டி?
இல்ல அவ மேல ஒரு கண்ணாவே இருக்காமா, அந்த ரெண்டு
ம்
ஒரு கண்ணு இல்ல, ரெண்டு கண்ணா இருக்கேன்.
கண்ணு நோண்டி.
அப்படியே கண்ணை புடிங்கி தின்னு முடியும். முகரே பாரு முகரே.
ஆ
ம் அது
ஆமா உண்மையிலேயே சொல்றேன்,
இதான் தலை ஃபுல்லா கண்ணு வச்சிருக்காங்க.
அது எங்கன்னா பண்ண அழகா இருக்கட்டும், அது என்ன பண்ண ஒரு குடும்பம் ஆகாதா?
அவ்வளவு அழகா இருப்பாமா அவ. அவ உதடு இருக்கு பாருங்க, ஆரஞ்சு பழம் சொல மாதிரி இருக்கும்.
சரி இருக்கட்டும்.
அவ மூக்கு கிளி மூக்கு, அப்படியே செக்க செவந்த வான அவ.
ம்
இது ஒரு குறை. நான் தப்பு பண்ணிட்டேம்மா.
ஏ
அவ காஃபி கொண்டாந்து முதல்ல அந்த பொண்ணு தான் கொடுத்துச்சு.
நீ அப்போ அதே கட்டின்னு இருக்கலாம்.
நான் அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டேன்,
எனக்கு இவன் இந்த மாதிரின்னு தெரியாதே, என் வாழ்க்கை வீணா போயிருக்காது.
தெரிஞ்சுதான் நீ கட்டின்னு இருந்துருக்கூடாது.
மொத்தம் மூணு பொண்ணு நின்றுது. நான் மூணுத்துல முதல்ல ஃபர்ஸ்ட் ஒண்ணு செலக்ட் பண்ணேன்.
ம் ம்
கேட்டா அது அவங்க அம்மாவா வேணான்ட்டேன்.
பாத்தி எங்க அம்மாவை கூட விட்டு வைக்கல.
ஏய் சீ கம்முனு இரு.
அப்ப நீ தான் செலக்ட் பண்ணலான்னு பாத்துட்டு இருக்க.
மூணு பேரும் ஒரே மாதிரி இருந்தீங்க அப்ப பாக்குறதுக்கு.
ஆ
நான் உங்க அம்மா தான் பொண்ணு நினைச்சேன். அப்புறமா தான் பார்த்தா, ஐயோ இல்லம்மா நீங்க யாரும்
இந்த படம் தான் எடுக்க வந்தேன் நீ போட்டா போட்டா எடுக்கிறதுக்கு
இல்ல இல்ல அதனால சண்டை ஆயிடுச்சு.
எடுக்கிறதுக்கு அப்புறம் தான்
சரி
எங்க அண்ணா கோயின் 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 கத்திக்கிட்டு இருக்கேன்.
நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் எங்க வேலையை பார்க்குறேன். ஒரு பொண்டாட்டி தான் ஒரு மனுஷனுக்கு நியாயம்.
ஆ
ரெண்டு பொண்டாட்டில வச்சா குடும்பத்துல பிரச்சனை வரும்.
பிரச்சனை தானம்மா வரும்.
ஒழுங்கா வச்சுன்னு குடும்பத்தை பண்ணு.
அம்மா குடும்பத்துல பிரச்சனை வருதோ இல்ல கோயில்ல அர்ச்சனை வருதோ?
வான் பண்ணிருக்காங்க உன்னை, வான்னு ஒழுங்கா குடும்பம் நடத்துற வழியை பாரு, எல்லாம் கட் பண்ணிடுவேன்.
ராதா அப்ப இல்லையா ராதா எனக்கு எப்படியாவது உன் தங்கச்சியை பேசி கரெக்ட் பண்ணி கட்டி கொடுறீ எனக்கு.
ஆளை வச்சு ஆ இப்படி ஒரு பொக்குன்னு குத்திருவோம் மூக்குல. மொளாம்பழம் மாதிரி இருக்கும் மூக்க, உடைக்க மாட்ட மாட்டேன் இருடா.